ஊழியர் சங்கத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தின் முடிவின்படி இந்திய நாடு முழுவதும் பிஎஃப்ஆர்டிஏ ரத்து செய்ய வேண்டும், அவுட்சோர்சிங் முறையை ரத்து செய்ய வேண்டும், இன்கம் டாக்ஸ் சீலிங் உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவெடுத்ததன் அடிப்படையில் இங்கே நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர் தோழர் சின்னத்தம்பி அவர்களே, மாவட்ட செயலாளர் தோழர் முருகன் அவர்களே, எனக்கு முன்னால் கோரிக்கைகளை விரிவாக விளக்கி பேசியிருக்கிற மாநில துணைத் தலைவர் தோழர் பி எஸ் கிறிஸ்டோபர் அவர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதனுடைய நோக்கம்,
ஆமாம், காலைல போட்டு.
நிறைய பேர் நம்ம வந்து கடந்த இரண்டு மாதங்களாக ஜூலை கடைசி தொடங்கி unified pension scheme, national pension scheme அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கீமுக்கு பேரே நம்ம சொல்ல முடியாது. இது வந்து கான்ட்ரிபியூஷன் நம்ம கொடுக்கிறோம், அவ்வளவுதான். இது இது உட்பட நாம் விவாதித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்திய நாடு முழுவதும் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி நான்கு முதல் புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தி, அதற்கு பின்னால் தேசிய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தி அதில் எந்த மாற்றமும் செய்ய மாட்டோம் என்று பத்தாண்டு காலமாக அடம்பிடித்த ஒன்றிய ஆட்சியாளர்கள் கடந்த பதினெட்டாவது லோக்சபா தேர்தலில் அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று என்பதால் பத்து ஆண்டுகளுக்கும் பிறகு முதல் முறையாக அரசு ஊழியர் பிரதிநிதிகளை நம்முடைய பிரதம மந்திரி மோடி சந்தித்து பேசினார்.
ஆர்ப்பாட்டம்.
பொதுவா அவர் வந்து அம்பானி வீட்டு கல்யாணம் அல்லது அதானி வீட்டு நிகழ்வுகள் அல்லது வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள், பாராளுமன்றத்திற்கு வருவதை கூட தவிர்க்கக்கூடிய வகையில்தான் கடந்த காலம் முழுவதும் இருந்திருக்கிறார். திடீரென அரசு ஊழியர் அமைப்பினுடைய பிரதிநிதிகளை அழைத்து யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் என்ற திட்டத்தை அறிவித்து ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம் கிடைக்கும், அவர் இறந்து போனால் அதில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கும் என்றெல்லாம் ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே தேசிய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படுகிற போது பத்து சதவீதம் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூட் பண்ணணும், பதினாலு சதவீதம் அரசு கான்ட்ரிபியூஷன் இருக்கும், ஐம்பத்தி மூன்று சதவீதத்தை உத்தரவாதப்படுத்துவோம் என்று சொன்னார். நீ மோடி சொன்னது நிறைய இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வரும்போதே எல்லா அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபா போட்டோம் போடணும் அப்படின்னு போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னாங்க. பண மதிப்பு நீக்கம் செய்துவிட்டு ஐம்பது நாள்ல எல்லா கருப்பு பணம் வரலன்னா என்ன உயிரோடு கொளுத்துங்கன்னு சொன்னார். அதே போல இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிப்டி பர்சன்ட் பென்ஷன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரே ஒரு அம்சம், அதில் ஏற்கனவே நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் நாம் பத்து சதவீதம் அரசு பதினாலு சதவீதம் செலுத்தினால் ஓய்வு பெறுகிற போது அறுபது சதவீதம் லம்சமா திரும்ப கிடைக்கும். ஆனா இப்ப இருக்கிற யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்ல இருபத்தைந்து ஆண்டுகள் முடித்துவிட்டு ஓய்வு பெறுகிற போது one tenth salary of one tenth salary of one month for every completed six months. ஒரு அரையாண்டு வேலை பார்த்தால் ஒரு மாச சம்பளத்தில் பத்து சதவீதம் நமக்கு கிடைக்கும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக ஒரு எம்ப்ளாயி மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியத்திற்காக செலுத்தினால் அரசு பதினெட்டாயிரத்தி ஐநூறு செலுத்தும். இந்த இரண்டும் சேர்ந்தால் இருபத்தைந்து ஆண்டு காலம் வேலை பார்த்தால் நாம் செலுத்துவது முப்பது லட்சம் ரூபாய். இருபத்தஞ்சு இன்டு பன்னெண்டு இன்டு பத்து முப்பது லட்சம் ரூபாய். அரசாங்கம் செலுத்துவது ஐம்பத்தஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். எண்பத்தஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயில் அறுபது சதவீதமாக ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் நாம் பெற்றுக் கொண்டிருப்போம் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில். ஆனால் இப்போது அவர்கள் சொல்வது இருபத்தைந்து ஆண்டுகள் வேலை பார்த்தால் அது ஐம்பது அரையாண்டு. ஐம்பது அரையாண்டு என்று சொன்னால் ஒரு அரையாண்டுக்கு ஒரு மாத ஊதியத்தில் பத்து பத்தில் ஒரு பங்கு என்று சொன்னால் அது பத்தாயிரம். வெறும் அஞ்சு லட்சம் ரூபாயை நம்ம கையில கொடுத்துட்டு மீதி பணத்தை பூரா அரசாங்கமே வைத்துக் கொள்ளும். நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். இதுவரைக்கும் நம்முடைய ஓய்வூதிய நிதியாக தமிழ்நாடு அல்லாமல் சேர்ந்த பணம் பத்து லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் இருக்கிறது. அதையெல்லாம் ஷேர் மார்க்கெட்ல புளோட் பண்ணுவதை தவிர வேறு எந்த நோக்கமும் ஆட்சியாளர்களுக்கு கிடையாது. எனவேதான் நாம் வந்து யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அது இந்த அரசாங்கம் கொடுக்கிற கருணை தொகை கிடையாது. ஜெனரல் ப்ராவிடன்ட் ஃபண்ட்ல மேண்டேட்டரியாக நம்ம பன்னிரண்டு சதவீதம் செலுத்தினால் அதற்கு இணையான கான்ட்ரிபியூஷன் அரசாங்கம் பன்னிரண்டு சதவீதம் செலுத்த வேண்டும்.
அதை செலுத்தாத அந்த பணம் அக்யூமுலேட் ஆகிதான் நாம் கிராஜுட்டியாக பென்ஷனாக எந்த கான்ட்ரிபியூஷனும் செலுத்தாமல் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் பெற்றுக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு கிராஜுவிட்டி இருபது லட்சத்திலிருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கிராஜுவிட்டியினுடைய சீலிங் மாறி இருக்கிறது. அதெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த சீலிங் மாறியதற்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருப்பவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. அப்ப எல்லாம் ஏமாற்று வேலை என்பதால் தான் நம்மை பொறுத்த வரைக்கும் ஊழியரினுடைய பங்களிப்பு இல்லாத பழைய ஓய்வூதிய திட்டம் மட்டுமே வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சோமநாதன் கமிட்டி வரும் வந்த பிறகு பேசலாம் என்று சொன்னார். சோமநாதன் கமிட்டிக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்முடைய நிதி தமிழ்நாட்டில் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் பத்து சதவீதம் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிதி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி மூணாயிரம் கோடி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு லட்சத்து இவ்வளவு கோடி ரூபாய், எழுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் இருக்கு. இந்த பணம் எல்ஐசி ஆஃப் இந்தியாவில் டெபாசிட் பண்ணப்பட்டு இருக்கிறது. இந்த பணம் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பில் தான் இருக்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த பணத்தை நீங்க வந்து ஜிபிஎஃப் அக்கௌண்டா மாத்துங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தமிழ்நாட்டில் கொண்டு வாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய போராட்டத்தில் பேசினார், நம்முடைய மாநாட்டில் பேசினார், ஜாக்டோஜியோ மாநாட்டில் பேசினார், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று சொன்னார். எனவேதான் தமிழ்நாட்டிற்கு நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்றால், எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நீங்கள் கொடுத்த வாக்குறுதிப்படி நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை உட்பட ஏராளமான திட்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நீங்க யூடிஎம், எம்டிஎம், நிறைய பேர்கள் மூணு மூணு எழுத்துல ஏராளமான ஸ்கீம்ஸ். எந்த இடத்திலும் புதிய பணியிடங்கள் எல்லாம் உருவாக்கப்படவில்லை, எல்லாம் அவுட் சோர்சிங்கில் போய்கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு பணி நெருக்கடிக்கு மத்தியில் வேலை பார்க்கிற நமக்கு ஒரு எம்ப்ளாய்க்குரிய இஎல் சரண்டர் கொடுங்க. சரண்டர் ஒரு நாலு பேர் பார்க்கிற வேலையை நாங்க பார்க்கிறோம், ஒருவருக்குரிய சரண்டர். நான் கேட்பது ஒருவருக்குரிய பென்ஷன். எனவேதான் தமிழ்நாடு அரசாங்கத்தை நாம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய டிசம்பர் பதிமூன்று பதினான்கு தேதிகளில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு நாற்பது நாற்பத்தி ஓராவது ஆண்டில் நாம் இருக்கிறோம். முதல் முறையாக தூத்துக்குடி மாநகரில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் பதினைந்தாம் மாநில மாநாட்டை நாம் நடத்தவிருக்கிறோம். இந்த மாநில மாநாட்டிற்கு தமிழ்நாடு முதலமைச்சரை அழைப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். போன மாநாட்டிற்கு அழைத்தோம், தமிழ்நாடு முதலமைச்சர் வந்தார், வந்து பேசினார். நான் திரும்பி பார்ப்பவன் அல்ல, உங்களில் ஒருவன் என்பதை சொல்வதற்காக வந்தேன் என்று சொன்னார். பெட்டி இருக்கிறது, பூட்டும் இருக்கிறது, சாவி இருக்கிறது, திறந்து பார்த்தால் ஒன்றுமில்லை என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார். இப்போது நாம் நினைவுபடுத்துகிறோம், தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை சீராகி இருக்கிறது என்று நீங்கள் தான் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே எங்களுடைய கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்பதுதான். தூத்துக்குடியில் நடத்துகிற நம்முடைய மாநில மாநாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரை அழைப்போம், அவர் முன்னிலையில் கோரிக்கை வைப்போம். கோரிக்கை நிறைவேறாவிட்டால், நம்முடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டால் தூத்துக்குடியில் நடக்கிற மாநாடு பிப்ரவரி ரெண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டில் நம்முடைய கோரிக்கைகளை அறிவிக்கிற மாநாடு, அறிவிக்கிற பட்ஜெட்டாக இருக்கிற வகையில் நம்முடைய போராட்டங்களை அறிவிக்கிற மாநாடாக தான் நாம் அதை நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் தேர்தலை ஒட்டி போட போகிற பட்ஜெட்டிற்காக காத்து கொண்டிருப்பதற்கு நாம் தயாராக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டிலேயே நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான வகையில் நம்முடைய மாநில மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த மாநில மாநாட்டு பணிகளிலும் முழுமையாக தோழர்கள் பங்கேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.